அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சௌசம். சௌசம்னா சுத்தம், கிளீன்லினஸ். சுத்தமா இருக்கணும்டா வாக்கு, சுத்தமா இருக்கணும்டா மனசு அப்படின்னு சொன்ன மாதிரி சுத்தம் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க. ஏன்னா ஞானத்தின் லட்சணங்கள்ல சுத்தம் அப்படின்ட்டு கண்ணன் சொல்லியிருக்கிறார். அதே சமயம் தெய்வீக லட்சணத்திலையும் சுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுலேயுமே சுத்தம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஸோ அதை பத்தி நாம எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி கொண்டு வர்றது, ஸோ அதுதான் இன்றைக்கான கேள்வி. முதல்ல சுத்தம்னா என்ன அப்படின்னு டெஃபினிஷனை புரிஞ்சுக்கணும். சுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுக்கலாம், அரிசியை எடுத்துக்கலாம்.
டாக்டர்.
இந்த அரிசி சுத்தமானது அப்படின்னா என்னன்னா, அந்த அரிசியில கல் இருக்கக்கூடாது, குருணை இருக்கக்கூடாது, அந்த கருப்பரிசி சொல்லுவாங்களே அது இருக்கக்கூடாது, தவிடு போன்ற அந்த தூசிகள் துளி கூட இருக்கக்கூடாது. அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு எல்லாம் பாலிஷ் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி அங்க என்ன தேடினாலும் அங்க ஒண்ணு கிடைக்காது. அது என்னன்னா தேவையில்லாத, அவசியம் இல்லாத, அதே சமயம் கேடு விளைவிக்கக்கூடிய, தேவையில்லாத அவசியம் இல்லாத கேடு விளைவிக்கக்கூடிய சிலதை நமக்கு தேவையான விஷயத்துல அது கலந்திருந்தா, தேவை அரிசி என்பது எனக்கு தேவை, அந்த தேவையான விஷயத்துல தேவையில்லாத அவசியம் இல்லாத எனக்கு கேடு விளைவிக்கின்ற அதை தாண்டி எதெல்லாம் உள்ள போயிருக்கோ அதெல்லாம் அசுத்தம். இதுதான் டெஃபினிஷன். அப்ப சுத்தமான அரிசின்னா அப்ப தேவையில்லாத அவசியம் இல்லாத கல்லோ குருணையோ அந்த கருப்போ வேற எந்த தூசியும் இல்லாமல் அதெல்லாம் உடம்புக்கு ஊறு விட வைக்கக்கூடியவை. ஆதலால் அதெல்லாம் இல்லாம இருந்தா அது சுத்தம். அதே தான் நீர்லையும் எடுத்துக்கலாம். இப்ப நீர் அப்படின்னா மினரல் வாட்டரு அப்படின்னு நாங்கள் சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட் ஃபில்டர் மண்ணில், அதுக்கப்புறம் கார்பன் ஃபில்டர், அதுக்கப்புறம் வந்து ஃபைபரில் போட்டு ஃபைனாக போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறேன். அப்போ அந்த தண்ணியில் இருக்கின்ற தேவையில்லாத அவசியம் இல்லாத ஒவ்வாத ஊறு விளைவிக்கக்கூடிய இதையெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த தண்ணி சுத்தமானது. அப்போ எது அசுத்தம்னா தேவையில்லாத அவசியம் இல்லாத ஊறு விளைவிக்கக்கூடிய அதுக்கு தாண்டி எதுவாக இருந்தாலும், இப்ப நான் அரிசிக்குள்ள ஒரு உளுந்தம் பருப்பு இருந்தாலும் அது அசுத்தமானது. அரிசினா அரிசியா தான் இருக்கும். அப்ப அது அவசியம் இல்லை.
ஸோ அதனால வந்து அதுதான் சுத்தம் அப்படின்னு டெஃபினிஷனை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ சுத்தம்ங்கிறத டெஃபினிஷன் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து வந்து நம்ம சுத்தம்ங்கிறது ரெண்டு சுத்தம் இருக்கு. பிசிக்கல் உள் சுத்தம், வெளி சுத்தம். அப்போ உள் சுத்தம்னா மனசை சுத்தமாக வச்சுக்கிறது, மனமும் புத்தியும் சுத்தமாக இருப்பது. வெளி சுத்தம்னா உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வது அப்படின்னு வருது. சரி, அப்ப சுத்தம்னா என்னன்னு பார்த்தோம். தேவையில்லாத, அவசியம் இல்லாத, ஊறு விளைவிக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் இருக்கக்கூடாது. அப்போ உடல் சுத்தம் அப்படின்னு பார்க்கும்போது உடல்லே வந்து நிறைய வந்துருக்கு. இந்த சுத்தப்படுத்துறதுங்கிறது ரெண்டு வகை, நான் சொல்ல மறந்துட்டேன். இரண்டு வகையாக சுத்தப்படுத்தலாம். இப்போ ஒரு இது வாளியில அழுக்கான நீர் இருக்கு அப்படின்னா அந்த அழுக்கான நீரை வந்து சாண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு, அந்த ஃபில்ட்ரு, இந்த ஃபில்ட்ரு ஆவியாக்கி கடைசியில வந்து அந்த தண்ணியில இருக்கிற அசுத்தத்தை எல்லாம் எடுத்துட்டு சுத்த தண்ணீரை இங்கிட்டு கொண்டு வரலாம். இது வந்து ஒரு வகை. அந்த தண்ணியில இருக்கிற அழுக்க நீக்கிறது ஒரு வகை. அதே அழுக்கு தண்ணியில அழுக்கை நீக்க மாட்டான், அதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. அது வந்து பக்தி யோகி. அவன் என்ன பண்ணுவான், ஒரு அந்த அழுக்கு தண்ணியை கொண்டு போய் ஒரு குழாய்க்கு அடியில வச்சு அந்த குழாயை திறந்து விட்டுருவான். அந்த குழாயில இருந்து வர்றது நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி. அப்ப இங்க இருக்கிறது அழுக்கம் அசுத்தம், ஒரு சாக்கடை தண்ணினே வச்சுக்கோங்க. அந்த வாளியில அந்த குழாய் தண்ணியை திறந்து விட்டான்னா அந்த குழாய் தண்ணி வாளியில வந்து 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 விழுந்து வாளி நிரம்பி கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா அங்கே சுத்தமான நீர் மட்டுமே இருக்கும், அசுத்தம் தானாக போயிருக்கும். இருக்கிறது சுத்தம் மட்டும்தான் இருக்கும், உள்ள இருந்த சாக்கடை தண்ணி இருக்காது. இது இரண்டாவது வகையான சுத்தப்படுத்துது. அவன் அழுக்க பத்தி கவலை இல்லை, அவனாட்டு ஒண்ணு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கான், அழுக்கு தானா போயிருந்தது. ஸோ இது ரெண்டு வகையான சுத்தம். அப்போ முதல் வகை சுத்தம் இருக்கின்ற அழுக்கை எடுப்பது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி எடுப்பது அப்படின்னு பார்த்தோம்னா பிசிக்கல், அதாவது பாடி, அதாவது உடல் அல்லது மனம். இப்போ உடல்ல வந்து நாம் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடல்ல மேல அழுக்கு இருந்தாலோ அது தேவையில்லாத அவசியம் இல்லாத ஊறு விளைவிக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தொடச்சி எடுப்பது என்பது சுத்தம். அதே சொல்றேன்ல, அந்த அரிசிலேயே வேற ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருந்தால் அது சுத்தம் இல்லைன்றோம். நம்ம மேலே வந்து நான் ஸ்னோ போடுறேன், அதுக்கு மேலே வந்து சன்ஸ்கிரீன் போடுறேன், அதுக்கு மேலே லோஷன் போடுறேன், லிப்ஸ்டிக் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா மேக்கப்பு பவுட்ரு எல்லாம் அப்புனோம்னா அது சுத்தம் ஆகாது. மேக்கப்பு சுத்தம் கிடையாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்பதானே பார்த்தோம் சுத்தத்துக்கு டெஃபினிஷன்.
அரிசியில வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஏதாவது கலப்பைங்களா, ஒரு சின்ன பொடி கலர் பொடியை கலந்துக்கலாம் அப்படின்னா அது சுத்தமான அரிசின்னு ஆயிருமா? எதுவுமே கலக்காமல் இருப்பது. ஸோ அது அதுவாகவே சுத்தமாக இருக்க வேண்டும். அரிசி மட்டுமே இருக்கணும், அது சுத்தமாக இருக்கணும். அதை நீங்க எக்ஸ்ட்ரா கலந்தீங்கன்னா அழகா இருக்கும், ஒரு கலர் பொடியை போத்துருவோம், அரிசி அழகா இருக்கும் அப்படின்னா அது சுத்தம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே தான் உடம்புல வந்து மேக்கப் அப்படிங்கிறது சுத்தமாகாது. அது நீங்க வந்து அழகா காட்டுக்கிறதுக்கு வேணா போட்டுக்கலாமே தவிர சுத்தம்ங்கிற டாபிக்ல வந்து அது வராது. ஏன்னா சுத்தமா இருக்கணும், அழுக்கை முழுமையாக எடுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அழுக்கை முழுமையாக எடுப்பதும் அதுல தேவையில்லாத அவசியம் இல்லாத ஊர்வில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என் உடம்புல எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நீக்கி சுத்தப்படுத்துவது வைத்திருப்பது தான் வெளி சுத்தம், உடம்பை சுத்தமாக வைக்கிறது. அந்த உடம்புலயே நிறைய விஷயம் வந்துருது. உடம்புல வந்து வெளி உடம்புலயே வெளி ஒண்ணு உள்ள ஒண்ணு. வெளியில தோல் மட்டும்தான் நமக்கு தெரியுது, உள்ள வந்து ரத்தம் இருக்கிறது, எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. நான் சொன்ன சிறு குடல், பெருங்குடல், அப்புறம் கணையம், லிவரு அப்படின்னு ஹார்ட்டு அப்படின்னு 1008 விஷயங்கள் உள்ள நிறைய இருக்கின்றன. ரத்தம், சதை, எலும்பு, மஜ்ஜை அப்படின்னு சொல்லிட்டு 1008 விஷயங்கள் உள்ள இருக்கின்றன. அதை யார் சுத்தப்படுத்துறது? வெளியில மட்டும் நான் வந்து நல்லா குளிச்சுட்டு தேய்ச்சிட்டு, அதான் ஞானதேவர் சொன்னார், மண்ணை போட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சோப்பு போடுவோம், இல்லைன்னா பவுட்ரு போடுவோம், தேய்ச்சி வெளியில மட்டும் பண்ணா அதுவே உடம்பு சுத்தம் கால்வாசி தான். உள்ள ஏகப்பட்ட விஷயம் இருக்கும் இல்லையா? மூக்கை சுத்தப்படுத்தணும், காதை சுத்தப்படுத்தணும், கண்ணை சுத்தப்படுத்தணும், வாயை வந்து மட்டும்தான் சுத்தப்படுத்தணும், பல் விளைச்சு. ஸோ இதெல்லாம் சுத்தப்படுத்தினா போக உள்ள ரத்தம், எலும்பு எல்லாம் இருக்கு. அதை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னா அது வந்து விரதம் இருப்பது மூலமாக சுத்தமாகிறது. அடுத்து சரியான உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணுவது மூலமாக சுத்தமாகிறது. உடற்பயிற்சி, யோகாசனா, பிராணாயாமா போன்ற வகையில் செய்வதனால் உடம்பில் உள், நான் மனசுக்கே போகல, உடம்புலயே உள் ஒண்ணு வெளி ஒண்ணு இருக்கு. உள்ள இருக்க பிராண ஓட்டத்தை மாத்தணும்ல, அப்ப உள்ள இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தணும்ல, உள்ள இருக்கிற ஹார்ட்டு அதெல்லாம் கிளீன் பண்ணணும்ல, லங்ஸை கிளீன் பண்ணணும்ல, நுரையீரலை சிகரெட் அடிச்சு அடிச்சு உள்ள புகை இருக்கு அப்படின்னா அதை எப்படி கிளீன் பண்றது? வெளியில நெஞ்சில சோப் போட்டா உள்ள கிளீன் ஆயிருமா? அப்ப அதை கிளீன் பண்ணணும்னா அதுக்குண்டான டயட்டு, அதுக்குண்டான யோகாசனம், அதுக்குண்டான பிராணாயாமம், அதுக்குண்டான விரதம் ஆகியவற்றை உள்ளே கடைபிடிக்க வேண்டும். அப்ப விரதம், யோகாசனம், பிராணாயாமம் போன்றவைகளை கடைபிடித்து உடலில் உள்ளே சுத்தத்தையும் வெளியிலே எப்பயும் போல நம்ம எல்லாம் சுத்தம் படுத்தி வைத்திருப்பது என்பது உடல்ல இருக்கிற சுத்தம். உடல்லயே இன்னும் ரெண்டு வந்துடுது.
உடல்ல செயல் நடைபெறுகிறது. அப்ப செயல் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா தெய்வீக லட்சணத்துல சூப்பரா இருப்பாரு. வெளிப்புறத்தில் நிஷ்காமிய கர்மத்தால் சுத்தத்தால் அப்படின்னு. அப்போ வெளிப்புறம் இந்த உடல் எப்போ சுத்தமாகிறது அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் சுயநலம் இல்லாமல் நீ செயலாற்றினால் அது சுத்தமான செயல். ஏன்னா உடம்பு செயலாற்றவும் பயன்படுகிறது. அப்ப அந்த செயல் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். செயல் சுத்தமா இருக்கணும் எப்படின்னா, அப்ப செயல் எப்படி சுத்தம் அப்படின்னா எதிர்பார்ப்பு, ஆசை, அகங்காரம் இல்லாமல், சேவை மனப்பான்மையோடு அகங்காரம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கின்ற எல்லா செயலுமே சுத்தமான செயல். அப்ப என்னுடைய செயல் எப்போது சுத்தமாகிறதுனா எதிர்பார்ப்பு இல்லாமல், நிஷ்காமிய சுயநலம் இல்லாமல் நம்ம வந்து வெளிப்புறத்துல நிஷ்காமிய கர்மத்தால் சுத்தப்படுத்த வேண்டும். அதுல உடல்ல கை கால் செயல் போக இந்த பேச்சு அப்படின்னு ஒண்ணு, வாக்கு, சொல், அது சுத்தம் ரொம்ப முக்கியம் எல்லாத்த விட. இப்பதானே அரிசின்னா என்ன சொன்னோம்? தேவையில்லாத, அவசியம் இல்லாத, ஒவ்வாத, ஊருவில இருக்கக்கூடிய எந்த பொருளும் அரிசியில இல்லைன்னா அது சுத்தம். அப்ப வாக்குல நம்ம யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தேவையில்லாத, அவசியம் இல்லாத, அடுத்தவனை கஷ்டப்படுத்தக்கூடிய நக்கல், கேலி, கிண்டல், லூஸ் டாக்கு, வாயை விட்டுறது, ரொம்ப பிடிச்சவன் வந்தா உளறிடுறது, வாக்கை அள்ளி வீசிடுறது, நான் உனக்கு பண்ணிடுறேங்கிறது மதிமயக்கத்துல, பிடிக்காதவன் வந்தா கோவத்துல வாக்கையை அள்ளி வீசிடுறது, டென்ஷன் ஆனோம்னா என்ன பேசுறேன்னு அவனுக்கே தெரியுது. அப்போ அரிசி மட்டும் எனக்கு சுத்தமா இருக்கணும் அப்படின்னா நம்ம வாக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு, அவ்வளோ கல் இருக்கு, அவ்வளோ கருங்குருணை இருக்கு, அவ்வளோ வந்து அழுக்கு இருக்கின்றன நம்ம வாக்குல. ஏன்னா லூஸ் டாக் விட்டுறோம். லூஸ் டாக்னா தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத கேலி, தேவையில்லாத கிண்டல், தேவையில்லாத வெட்டி பேச்சு, அவசியமே இல்லாம அடுத்தவனை பத்தி பேசுறது, குற்றம் பார்க்கறது, குறை சொல்றது, நோகடிக்கிறது, பொய் சொல்றது, தேவையில்லாத உண்மையை சொல்றது. நான் உண்மைதான் சொல்றேன், அந்த வீட்டுல அது இருந்து நான் உண்மைதான் சொன்னேன், அந்த உண்மை அவனுக்கு அவசியம் இல்லையே. இப்ப அவசியம் இல்லாத உண்மையும் தவறு தான். ஸோ அப்ப அதுதான் நம்ம பார்த்தோம். அப்போ வாக்கு சுத்தம் என்பது ரொம்ப முக்கியம், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ உடம்பு வெளிப்புற சுத்தம், உடம்பு உள்புற சுத்தம், அப்புறம் உடம்பு செயலால் ஆகிய வேண்டிய சுத்தம், வாக்கினால் ஆகிய சுத்தம் எல்லாம் உடம்பால் ஆகப்பட்டது. ஸோ இது வந்து வெளிப்புற சுத்தம். அதுவே நீங்க வந்து மன சுத்தம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஸோ ஆத்ம ஞானத்தால் நிறைந்து திருப்தி அடைந்து அகங்காரம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், சௌஜன்யமாக, இணக்கமாக, எல்லோரிடமும் இணக்கமாக, ஃபிளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ விட்டு கொடுக்கும் மனப்பான்மையில் ஒருவன் உள்ளே இருந்தால் அது மனசுத்தம் அப்படின்னு வந்துருக்கு. அப்போ உள்ளே மன சுத்தத்தாலும் வெளிப்புற சுத்தம் ரெண்டு முக்கியம். நான் வெளிப்புற சுத்தம் கண்டுக்கிற மாட்டேன்னா வாக்கை கண்டுக்கலன்னு அர்த்தம். வெளிப்புற சுத்தம் கண்டுக்கலைன்னா உள் உறுப்புகளை கண்டுக்கலன்னு அர்த்தம். அது என்ன பண்ணும்? மனசை வந்து காலி பண்ணிடும். ஸோ ஆதலால் வெளிப்புற சுத்தமும் உள்புற சுத்தமும் சரியாக தண்டவாளத்தின் இரண்டு பக்கமாக நம்ம சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும். சூழலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதுவும் வெளிப்புற சுத்தம் தான். அதுக்காக வந்து இதுல இந்த சுத்தத்துல இன்னொரு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, இந்த வெளிப்புறத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் தர்றேன் அப்படின்னு சொல்லும்போது டோட்டலா கொலாப்ஸ் ஆயிருது. அது போபியா அப்படின்னா சுத்தத்துல வர்ற அலர்ஜின்னு. நம்ம கிளாஸ்லேயே ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு சுத்த அலர்ஜின்னு. அவர் எங்கேயோ அசிக்கம் பார்த்தோம்னா அப்நார்மல் ஆயிடுவாரு, டென்ஷன் ஆயிடுவாரு, கொலாப்ஸ் ஆயிடுவாரு. வீட்டுல டெய்லி தான் சண்டை, பயங்கர சண்டை. வீட்டுல வந்து சண்டைன்னா சண்டை, டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு சண்டை. ஒரே ரீசன், இவர் பயங்கரமான சுத்த பேர்வழி. நம்ம வாழ்க்கையில இறைவன் எப்பயுமே ஆப்போசிட்ல சேர்த்து விட்டோம்னா அந்த அம்மாவுக்கு சுத்தம்னா என்னன்னே தெரியாது. பேச்சுலரோட மோசமா இருக்கும் வீடு. டெய்லி வீட்டுக்கு போன உடனே இவருக்கு வந்து அந்த போபியா இருக்கு இல்லையா, டென்ஷன் வந்துடும், தலை கிருகிருங்கிறோம், தலை வலிச்சிரும், கத்த வேண்டியது, எகர வேண்டியது, உடைக்க வேண்டியது. அந்த அம்மா பயந்து அலறி இதுல என்ன இருக்கு, அந்த அம்மா ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஃபாலோ பண்ணும். இதை வந்து பெருசுபடுத்திட்டு இருப்பாரு. அப்ப அந்த சுத்தம் அப்படிங்கிறதுல அந்த மன சுத்தத்தை மறந்துடுறாரு. அகங்காரம் இல்லாமல் விட்டு கொடுக்கும் பிளெக்சிபிலிட்டி, ஏற்றுக்கொள்ளும் திருப்தி அப்படிங்கிறதெல்லாம் மன சுத்தம் இல்லாம முழுக்க முழுக்க இந்த அட்மாஸ்பியர் சுத்தத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உடம்பையும் கெடுத்துடுறாரு. உள்ள வந்து நல்ல நான்வெஜ்ஜை சாப்பிட்றாரு, தேவையில்லாம சாப்பிட்றாரு, அப்புறம் தேவையில்லாத எக்ஸசைஸ் ஒழுங்கா பண்றதில்லை. அப்போ வந்து உடம்பே இந்த வெளிப்புற சுத்தத்தை மட்டும் நான் ஒண்ணு மட்டும் பாத்துக்கிறேன் அப்படின்னா வேலைக்காது. அப்ப எல்லாம் பேலன்ஸ்டா இருந்தா பிரச்சனையே இருக்காது. வெளிப்புறம் சுத்தம் அவசியம், உடம்புல இருக்கிற சுத்தம் அவசியம், உடம்புல உள்ளே சுத்தம் அவசியம், உடம்புல செயல் சுத்தம் அவசியம், வாக்கு சுத்தம் ரொம்ப அவசியம். அடுத்து வந்து நம்ம மனசுலையும் சுத்தம் அவசியம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுத்தத்தை செய்ய வேண்டும். இது வந்து ஒரு வகை, இந்த ஃபர்ஸ்ட் வகை, அந்த வந்து அழுக்க கிளீன் பண்ணிட்டு தண்ணியை சுத்தமாக்குறது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, யோசிச்சு யோசிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்ப என்னடா பண்றது அப்படின்னா நேரா பகவத் பக்திக்கு போயிரு. விட்டல நாமம், விட்டலா விட்டலா, ஞானதேவா ஞானதேவா, மௌலி மௌலி, ஞானோப்பா மௌலின்ட்டு எந்நேரம் பாட்டு பாடுறோம், சத்சங்கத்துல இருக்கிறோம், கீர்த்தன் பண்றோம், பகவத் நாமா சொல்றோம், பகவனை தரிசிக்கிறோம், தீர்த்தங்களுக்கு செல்றோம், பாத யாத்திரை போறோம், வாக்கிரி போறோம். இப்படியே அவன் லைஃப்ல உள்ள இருக்கிற சுத்தத்தெல்லாம் வந்து பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அவன் எப்போதும் இந்த விதமான சிந்தனையில கண்ணனின் கதைகளை கேட்பது, பிரவச்சனத்தை கேட்பது அப்படின்ட்டு ஜாலியா அவன் லைஃப்பை வந்து எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அதை கண்ட்ரோல் பண்ணணும், இதை கண்ட்ரோல் பண்ணணும், இது சரியா இது தப்பா, நான் இப்படி விட்டுறேனே வாக்கு அப்படிலாம் எதை பத்தி கவலை, அழுக்க பத்தி கவலை இல்லை. தண்ணியை திறந்து விட்டுறது. வர்றது என்ன? பகவானை பற்றின சிந்தனை, அவனை பற்றின பேச்சு, அவன் இருக்கிற இடத்துல அவன் பக்தர்கள் இருக்கிற இடத்துல நீ வந்து உன்னை அட்மாஸ்பியரை வச்சுக்கிறது, கீர்த்தன் பாடுறது, நாமம் சொல்றது அப்படிங்கிற மாதிரி லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டோம்னா, எனக்கு பொறாமை இருக்கு, போட்டி இருக்கு, எனக்கு ஆசை இருக்கு, அந்த ஆசை எப்படி எடுக்கிறது, எனக்கு சோம்பேறி இருக்கு, சோம்பேறியை எப்படி எடுக்கிறது, எனக்கு இப்போ பொறாமை வந்துடுது, அதை எப்படி எடுக்குது, அதெல்லாம் பத்தி கவலைப்படவே வேண்டாம். வாக்கு நல்லா வச்சுக்கணும். அஹிம்சையின் வாசிகள் நச்சனப்படி 20 பாயிண்ட் கொடுத்துருக்காரு. ஃபாலோ பண்றதுக்குள்ள விடிஞ்சிடும். அதுதான் சுத்தம். ஏன்னா அடுத்தவனை நோகடிக்க கூடாது, சந்தேகப்பட வைத்திடக்கூடாது, திடுக்கிட்டு நோக்கக்கூடாது, ஒத்துக்கொள்ளாமல் எதிர்த்து பேசிவிடக்கூடாது, பயந்து விடக்கூடாது, சங்கை உண்ட சந்தேகம் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாரு. ஸோ இதான் சுத்தமான வாக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் ஒன்றும் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஃபுல்லாக பகவத் நாமம், பகவத் பக்தி, பக்தர்கள் இருக்கும் இடம், வாசம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய அட்மாஸ்பியரை அப்படி வச்சுட்டு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வெளிப்புறமும் உள்புறமும் சுத்தமாகிடும். ஸோ இது வந்து பக்தி. ஸோ ஒன்று இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சுத்தம் சுகாதாரம் தரும்னு சொல்லுவாங்க. இங்கே சுகாதாரம்னா ஆனந்தம். ஸோ சுத்தம் சரியான ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும், ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், ஒரு தெளிவை கொடுக்கும். சூப்பராக லைஃப்ல குழப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.